பாரம்பரிய எலும்புமுறி வைத்தியர் ராஜசேகர் பேசுறேன். அவருக்கு என்ன நடந்தது தெளிவாக வந்து.
என் பேர் மகேந்திரன். எனக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த லெஃப்ட் இந்த போன் இறங்கிடுச்சு. அப்போ வந்து சும்மா ஒரு கட்டு மாதிரி போட்டு அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 8 வருஷமா எதுவுமே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டில் படுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு சடனாக இப்படி திரும்பி படுக்கும்போது இந்த மூட்டு மறுபடியும் இறங்கிடுச்சு. அதுக்கப்புறம் சாருடைய இதுவை பார்த்தேன் யூடியூப்ல. பார்த்துட்டு அங்கேருந்து சரி சாரு கால் பண்ணி கேட்டேன், வாங்கன்னு சொன்னாரு. சாரை பார்க்க இன்னைக்கு வந்தேன். வரும்போது என்னால் வந்து கையை இப்படியே வச்சுன்னு தான் வர முடிஞ்சுது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு பெயின் ரிலீஃப் ஆயிருக்கு.
பந்துக்கிண்ண மூட்டு விலகி இருக்கு. அந்த விலகுனதை ஃபிக்ஸ் பண்ணி கட்டு போட்டிருக்கோம். சரியாயிடும்.
நம்ம பாரம்பரிய Chidambara Kattu வைத்தியசாலை.